தோழர் நெடுமாறன் அவர்கள் எந்த அளவுக்கு தமிழ் மக்களிடையே, இளைஞர்களிடையே ஒரு பங்களிப்பை வழங்கி இருக்கிறார் என்பது அவருக்கு முழுமையாக தெரியாது. தமிழ் ஈழ பிரச்சனையாகட்டும் அல்லது காவிரி ஆறு பற்றிய உரிமையாகட்டும், இதிலெல்லாம் அவர் தன்னுடைய எழுத்துக்கள் மூலமாக, போராட்டங்கள் மூலமாக தமிழ் மக்களுக்கு வழங்கியுள்ளது ஏராளம். அவர் தமிழ் ஈழத்திற்கு சென்று அங்கே போராளிகளோடு தங்கி அவர்கள் வாழ்கிற வாழ்க்கை, அவர்கள் தினசரி காலையிலே துயில் எழுவது காலை என்று அல்ல, நள்ளிரவாக கூட இருக்கும். அப்படி எழுந்து அவர்கள் மறுபடியும் துயில் கொள்ள போகிற வரையிலே என்ன மாதிரி செயல்களிலே ஈடுபடுகிறார்கள், எங்கிருந்து எங்கே எப்படி பயணப்படுகிறார்கள், எதிரியை எப்படி கண்காணிக்கிறார்கள், தங்களுடைய மக்களுக்காக எப்படி ரத்தம் சிந்துகிறார்கள் என்பதையெல்லாம் உடனிருந்து ஒரு புத்தகமாக வடித்து தந்தார்கள். அதை படித்து முடித்த 10 நாட்களில் தமிழ் கலை இலக்கிய பேரவைக்காக தாய் நிலம் என்கிற நாடகத்தை என்னால் எழுத முடிந்தது. அங்கே போராளிகள் எப்படி வாழ்கிறார்கள், எதிரிகள் கடலிலே வருவதை எப்படி அவர்களால் கண்காணிக்க முடிகிறது என்பதையெல்லாம் மிக துல்லியமாக அதிலே தந்திருக்கிறார்கள். ஒரு முகாமிலே போய் தங்குகிறார்கள், ஒரு கூடாரத்திலே. நெடுமாறன் அவர்களும் பகல் முழுவதும் சுற்றிய பின்னாலே அயற்சியாலே படுத்துறங்க போகிறார். சட்டையை கழட்டி மாட்டுகிறார். அந்த கூடாரத்திலே ஏதோ ஒரு சின்ன குச்சியிலே மாட்டுகிறார். காலணியை கழற்றி வைக்கிறார். பையை ஒரு ஓரமாக வைக்கிறார். படுக்க போகிறார். உடனே ஒரு தமிழ் போராளி, தமிழ் புலி அங்கே வருகிறார். இவருடைய சட்டையை மடிக்கிறார், இவருடைய காலணியையும் மடிக்கிறார். ஒரு காகிதத்திலே சுட்டுகிறார். சட்டையையும் அந்த பையிலே நுழைக்கிறார். அந்த காலணியையும் அந்த பைக்குள்ளே நுழைக்கிறார். இதனை எல்லாவற்றையும் ஒரு பைக்குள்ளே போடுகிறீர்களே என்று அந்த போராளியை பார்த்து நெடுமாறன் அவர்கள் கேட்கிறார்கள். ஐயா, எந்த நேரத்திலும் எதிரிகள் நம்மளை தாக்கலாம், எந்த நேரத்தில் நம்முடைய கூடாரத்தின் மீது செல்கள் விழலாம், நாம் உடனே புறப்பட்டு ஓட வேண்டும். அப்பொழுது நம்முடைய துணி எங்கே, கால் அணி எங்கே என்றெல்லாம் தேடிக்கொண்டிருக்க முடியாது. இதுதான் எங்களுடைய வாழ்க்கை என்ற போது நெடுமாறன் அவர்கள் அசந்து போய் ஆச்சரியப்பட்டு, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா என்று அந்த அனுபவத்தை தன்னுடைய நூலிலே குறித்திருக்கிறார். நம்முடைய தமிழ் மக்களிடையே தமிழ் உணர்வு தன்னுடைய மண் உரிமை இவையெல்லாம் குறைவுபட்டிருக்கிறது என்பது மிக மிக உண்மை. காவிரி பற்றி எவ்வளவு எடுத்து சொன்னாலும் காவிரி என்கிற நதி ஏதோ மைசூர்காரனுக்கும் கர்நாடகக்காரனுக்கும் மட்டுமே சொந்தம் என்பது போலவும், ஏதோ அவன் விருப்பப்பட்டால் தண்ணீரை திறந்து விடலாம், இல்லை என்றால் மூடிக்கொள்ளலாம் என்கிற போலவும் நம்முடைய மக்கள், தமிழ் மக்கள் ஒரு அறியாமையிலே வீழ்ந்து கிடக்கிறார்கள். ஆனால் இந்த இருள் மிக மோசமானது. நதியின் மீது எல்லோருக்குமே உரிமை உண்டு என்பதை ஒரு இந்தி சிறுகதை ஆசிரியர் ஒரு சிறுகதையாக வடித்திருக்கிறார். மைசூரை ஆண்ட மன்னன், அவன் ஒரு மூடன், முன்கோபக்காரன். அவன் தன்னுடைய அமைச்சனோடு உலா போகிறான். காவிரி நதியோரமாக நடந்து போகிறான். தண்ணீர் சலசல என்று அழகாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பார்க்கிறான், இந்த தண்ணீர் எங்கே போகிறது அமைச்சரை பார்த்து கேட்கிறான். இப்படியே நதி போய்க்கொண்டே இருக்கிறது கிழக்கே. கிழக்கே என்றால் எங்கே போகிறது? நம்முடைய நாட்டிலே தானே என்கிறான். இல்லை, நம்முடைய நாடு தாண்டி அதற்கு பின்னாலே தமிழ்நாட்டுக்கு ஓடுகிறது என்று சொல்கிறான். மன்னனுக்கு கோபம் வந்து விடுகிறது. நம்முடைய நதி எதற்காக, நம்முடைய தண்ணீர் எதற்காக தமிழ்நாட்டுக்கு ஓட வேண்டும்? உடனே இது குறுக்காலை ஒரு பெரிய மதிலை எழுப்பு, அணை எல்லாம் கிடையாது அப்பொழுது, மதிலை எழுப்பு என்று ஆணையிடுகிறான். அமைச்சருக்கு என்ன சொல்லுவது என்று புரியவில்லை. ராஜாவோ முன்கோபக்காரன். உடனே ஒரு 1000 பேரை அழைக்கிறான். காவிரிக்கு நதியே குறுக்கே ஒரு பெரிய மதிலை கட்ட வைக்கிறான். அப்பொழுது மழை இல்லாத காலம், தண்ணீர் சாதாரணமாக சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. மதில் எழுப்பி ஆயிற்று. ஆனால் மதிலை எழுப்பி முடியும் பொழுது பருவ காலம் வந்துவிட்டது. மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறது. காவிரியிலே நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மதிலை எழுப்பி விட்ட காரணத்தாலே அந்த மைசூர் ராஜ்யத்திலே அந்த மதிலுக்கு அருகாமையுள்ள கிராமங்கள் 100, 200, 300 கிராமங்கள் தண்ணீரிலே மூழ்கின்றன. என்ன செய்வது என்று தெரியாமல் மக்கள் எல்லாம் அரண்மனையை நோக்கி ஓடுகிறார்கள். விவசாயிகள், கிராமத்திலே வாழக்கூடியவர்கள் எல்லோரும் ஓடுகிறார்கள். எங்கள் நிலம் மூழ்கி விட்டது, எங்கள் குடிசை மூழ்கி விட்டது, காப்பாற்றுங்கள் என்கிறார்கள். ஆனால் மதிலை உடைக்க சொல்லி மன்னனிடம் சொன்னால் ஒத்துக்கொள்ள மாட்டான் என்று அந்த மந்திரிக்கு தெரிகிறது. அந்த மூட மன்னனை எப்படி வெல்ல வேண்டும் என்று பார்க்கிறான். கொஞ்சம் பொறுத்திருங்கள், இந்த மன்னனை வழிக்கு கொண்டு வருகிறேன் என்று சொல்லி, அப்பொழுது கடிகாரம் இல்லாத காரணத்தால் மணிக்கு ஒரு மணி அடிப்பார்கள் அரண்மனையிலே. அதை வைத்துத்தான் அந்த மக்கள் மணியை புரிந்து வருவார்கள். ஆக இது 5 மணி, 6 மணி, சூரியன் உதிக்கும் நேரம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். மன்னன் மணி அடிப்பவனை கூப்பிட்டான். நீ இரவு 12 மணியிலிருந்து 1 மணி நேர அளவுக்கு ஒரு மணி அடிக்காதே, அரை மணி நேரத்திற்கு ஒரு மணி அடி என்று உத்தரவு போட்டான். அப்பொழுது சரி என்று அதையே உத்தரவாக வாங்கி 12 மணியிலிருந்து 12:30, 1 என்று அடிக்கும் பொழுது, 6 மணி அடிக்கும் பொழுது மணி 3 தான், விடியற்காலை 3. ஆனால் 6 மணி ஆகிவிட்டது. மக்கள் தொழில் எழுந்தார்கள், மன்னன் தொழில் எழுந்தான். ஆனால் சூரியனை காணவில்லை. மக்கள் எல்லாம் பதற்றப்பட்டார்கள். 6 மணி ஆகியும் இருட்டாக இருக்கிறது. மன்னனும் கேட்டான், என்ன இது 6 மணியாகியும் இருட்டாக இருக்கிறது? உடனே மந்திரி வந்து சொன்னான், ஐயா, நாம் மேற்கே இருந்து போகிற காவிரி நதியை மறித்து விட்டோம். கோபப்பட்டு தமிழ்நாட்டு மக்கள் கிழக்கே இருந்து வருகிற சூரியனை மறைத்து விட்டால் போல் இருக்கிறது, என்ன செய்வது என்றார். ஐயோ, சூரியன் இல்லாமல் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது, என்ன செய்தால் சூரியன் வருவான்? மதிலை உடைக்க வேண்டும் ஐயா என்றான். அப்படியே உடை, சூரியன் இல்லாமல் ஒரு காரியம் நடைபெறாது என்றது. மறுபடியும் அந்த விவசாயிகளை வைத்து அந்த மதிலை உடைத்தான். ஆக காவிரி என்பது நம்முடைய இரு மாநிலத்திற்கு பொதுவான நதி. அங்கே தண்ணீர் மிஞ்சும் போது திறந்துவிட அது ஒரு கால்வாய் அல்ல என்பதை நம்முடைய மக்கள் மத்தியிலே உணர்த்துவதற்கு நெடுமான் அவர்கள் பல புத்தகங்களை, பல போராட்டங்களை நடத்த வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட போராளி இங்கே பேச வருகிறார். வரவேற்கிறேன், வணங்குகிறேன்.